எழில வீட்டை விட்டு துரத்துற Bakya Eshwari சொன்ன வார்த்தை கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா bakkiyalakshmi serial ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அமிர்தாவை திட்டினதுனால எழில் ஈஸ்வரி கிட்ட சண்டை போட பாக்கியா பார்த்தீங்கன்னா கடைசியில் எழிலையும் அமிர்தாவையும் வீட்டை விட்டே துரத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த வகையில் அடுத்த வாரம் bakkiyalakshmi சீரியலில் யாருமே எதிர்பார்க்காத நிறைய திருப்பங்கள் நடக்க இருக்குது. ஏற்கனவே ஈஸ்வரியை பல கஷ்டங்களுக்கு அப்புறமா தான் பாக்கியாவும் அவங்களுடைய குடும்பமும் ஜெயிலிருந்து அவங்க மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா நிரூபித்து வெளியே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் தன்னுடைய வில்லத்தனத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே எழில்கிட்ட இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்க எழில் நான் வாழ்க்கையில் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா தான் இன்னொரு குழந்தை பெற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சிக்கிக்கிட்ட அமிர்தா தினமுமே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ராதிகாவோட அம்மா கமலா கொடுத்த கம்ப்ளைண்ட் காரணமாக போலீஸ் வீட்டுக்கு வந்து ஈஸ்வரியை தேடி வந்திருந்த நாளில் தான் எழில் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்ல போக கிளம்பியிருந்தப்போ பாட்டிக்காக அந்த டைம் அவர் கதை சொல்ல போகலை. அதனால தான் எழிலுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருந்துச்சு. அதுக்காக அடுத்தடுத்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எழில் நிறைய அவமானங்களை தொடர்ந்து பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தால் ஈஸ்வரி அவங்க பங்குக்கு எழில அவமானப்படுத்துகிறாங்க. இந்த நிலையில தான் நேற்று பார்த்தீங்கன்னா ஜெனி செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொன்னதை தொடர்ந்து ஈஸ்வரி அமிர்தா கிட்ட நீங்கள் குழந்தை பெற்றுக்க விருப்பம் இல்லாமல் இருக்கீங்களா, நீ தான் எழில்கிட்ட நிலா மட்டும் போதும் இன்னொரு குழந்தை வேண்டாம்னு சொல்லியிருக்கியா, ஏற்கனவே உன் செத்து போன புருஷன் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணா இன்னமும் அவன் வந்து பிரச்சனை பண்ணணுமா மாதிரி ஈஸ்வரி அமிர்தாவை மிரட்டி இருந்தாங்க. இதை கேட்டு அமிர்தா அழுதுகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அடுத்த வாரத்துக்குன்னு சொல்லி வெளியான ப்ரோமோல அமிர்தா அழுதது பத்தி தெரிஞ்சுக்கிட்ட எழில் ஈஸ்வரி கிட்ட வந்து குழந்தை விஷயத்தை பத்தி அமிர்தா கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு ஈஸ்வரி அதுக்குள்ள உன்கிட்ட வந்து இவ பத்த வச்சுட்டாளா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதோட இவளால தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும், இவ என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கே உன் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு இந்த மாதிரி சொல்ல இதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போ எழில் பாட்டி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஈஸ்வரி நான் பேச தான் செய்வேன், நான் பேசுறதை கேட்டு இங்கே இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைனா கிளம்பி போயிட்டே இரு, வெளியே போய் கஷ்டப்பட்டாதான் இந்த வீட்டில் நீ எவ்வளோ சொகுசாக இருந்தேன்னு உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பாக்கியாவோ நீ வீட்டை விட்டு வெளியே போயிடு எழில், இதுக்கு மேலே நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல எழில் அமிர்தா அண்ட் நிலா பாப்பாவை கூட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டே வெளியே போகிறாங்க. பாக்கியா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படியா அந்த ப்ரோமோ ஆக்சுவலி முடியுது. ஆனால் இந்த வீட்டை தரணும் அப்படின்னா எனக்கு பணம் தரணும் அப்படிங்கிற மாதிரியா ஏற்கனவே கோபி சொன்னப்போ எழிலும் தன்னுடைய பங்குக்கு பணம் கொடுத்துருந்தாரு. ஆனால் ஈஸ்வரி அதை எல்லாத்தையும் மறந்து இப்போ எழில வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ரோமோ வெளியானதை தொடர்ந்து ஈஸ்வரிய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்களில் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் அதிகமான ரசிகர்கள் ஈஸ்வரி பேசாம ஜெயிலே இருந்திருக்கணும், அவங்க திரும்பி வந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியா திட்டுறாங்க. அதோட பாக்கியா வழக்கம் போலவே அவங்க மாமியாருக்கு சப்போர்ட்டிவா பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துறாங்க. பட் பாக்கியா பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி எழில அவமானப்படுத்துறது தாங்க முடியாம தான் அட்லீஸ்ட் அவங்க தனியாக இருந்தாலாச்சும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி தான் கண்டிப்பாக எழில வெளியே போக சொல்லியிருப்பாங்க. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.